வணக்கம். சமீபத்தில் தீ வைக்கப்பட்டதாக கூறப்பட்ட அருண் சித்தார்த்தின் அலுவலகமானது அவரை தீ வைத்து நாடகமாடியதாக புலனாய்வு அதிகாரி ஒருவரும் மற்றும் மூத்த ஊடகவியலாளர் ஒருவரும் தெரிவித்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கோலி கும்பலை சேர்ந்த இருவருக்கு பணம் கொடுத்து தான் அலுவலகத்திற்கு உள்ளே இருக்கும்போது எரிபொருளை ஊற்றி கொளுத்துமாறு திட்டமிட்டு குறித்த சம்பவத்தை மேற்கொண்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி அரசாங்கத்திடம் இருந்து துப்பாக்கி ஒன்றினை பெற்றுக் கொள்வதற்காக இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இவர் பல சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுடன் போதைப்பொருள் விற்பனை மற்றும் பாவனையிலும் தொடர்புபட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இவர் பல அத்துமீறல்கள் மற்றும் பலர் மீது அவதூறுகள் பரப்பியிருந்தமை அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்நிலையில் இவருக்கு துப்பாக்கி வழங்கப்பட்டால் அதனை பிழையான முறையில் பயன்படுத்த வாய்ப்பு இருப்பதாக மூத்த ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் இவரின் இவ்வாறான செயற்பாட்டை கண்டறிந்து இவரை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்றும் வேண்டி நிற்கின்றோம். காவல்துறையே, சட்டத்துறையே, இவர்கள் போன்றவர்களுக்கு பணத்திற்காக வேலை செய்யாது நாட்டிற்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.